So hi everyone, this is Achievers Educational Academy. So இந்த வீடியோவில் நம்ம Tamil Nadu government technical examination Tamil short ஹேண்டோட senior syllabus பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் சீனியர் வந்து நமக்கு 90 வேர்ட் பர் மினிட் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட் பேப்பர் வந்து டிக்டேஷன் 100 மார்க்ஸ் இருக்கும்போது 7 நிமிஷம். டிக்டேஷனுக்கு அந்த ஷார்ட் ஹேண்ட் எழுதுறதுக்கு 10 மார்க்கும், தென் வந்து அதை விரிவெழுத்தில் அதாவது டிரான்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு 90 மார்க் இருக்கும். அதுக்கு வந்து நமக்கு டிரான்ஸ்கிரிப்ஷனுக்கு 1 hour 30 minutes, அதாவது 1.5 மணி நேரம் தர்றாங்க. அடுத்து பாருங்கள், செகண்ட் பேப்பர் தான் மெயின். செகண்ட் பேப்பரில் சுருக்கமும் விரிவாக்கமும். இதில் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, சுருக்கம் வந்து 40 மார்க்கு, விரிவாக்கம் 60 மார்க்கு. சுருக்கம்ன்றது கண்டென்சேஷன், விரிவாக்கம் அப்படின்றது எலாபரேஷன் சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அதில் 2 செக்ஷனாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சுருக்கம் என்னென்ன வரும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிமிடத்திற்கு 90 சொற்கள் வீதம் 5 நிமிடங்கள் 450 சொற்களை கொண்ட உரை ஒன்றினை சுருக்கெழுத்து எழுதல். ஸோ நமக்கு டிக்டேஷன் போட்டுருவாங்க. டிக்டேஷன் வந்து 90 வேர்ட் பர் மினிட்ல 5 நிமிஷத்துக்கு நம்ம டிக்டேஷன் கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம சுருக்கம் பண்ணணும். ஐ மீன் 150 வேர்ட், அதாவது 1/3 வந்து அதை வந்து டிரான்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கணும். ஸோ 450 வேர்ட்ஸ் வந்து நமக்கு வாசிச்சிருவாங்க. அதை வந்து நீங்கள் அதை சமரி, அதாவது மீன் இங்கிலீஷில் படிச்சுப்போம் இல்லைங்களா, சமரி ரைட்டிங் அப்படின்ட்டு நமக்கு ஒரு பேசேஜ் கொடுத்துருவாங்க. அதை வந்து சுருக்கி நம்ம சமரியாக எழுதி number of words given, number of words written அப்படின்ட்டு நம்ம இங்கிலீஷ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுவோம் ஸ்கூல் டைமில். ஸோ அதுதான் இங்கே வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். 450 வார்த்தை உங்களுக்கு டிக்டேட் பண்ண போகிறாங்க. அதை நீங்கள் சுருக்கி 150 வார்த்தைக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி எழுதணும். அதை வந்து எப்படின்னா, அயற்கூற்றல், அதாவது பேசிவ் வாய்ஸ், கடந்த கால வினை சொல்லாக்கத்தில் தகுந்த தலைப்புடன் உட்தலைப்புடன் மொழிப்பு, அதாவது பாஸ்டென்ஸில் வந்து எழுதணும். இந்த மாதிரி சொன்னார், கூறினார், ஸோ இந்த மாதிரி பாஸ்டென்ஸில் எழுதணும். ஸோ இதுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட ஃபார்மேட் இருக்குது, அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். அடுத்து வந்து விரிவாக்கம். அது பாருங்கள், நிமிடத்திற்கு 90 சொற்கள் வீதம் 4 நிமிடங்கள். ஸோ இது வந்து 4 டாபிக், இந்த 4 இந்த 7 இது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, 7 டைட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ இதிலேருந்து எனி 4 வந்து கேட்பாங்க. 4 வந்து அது எது என்ன இருக்குன்னா, அரசு அலுவல், வணிக அல்லது தொழில்முறை கடித போக்குவரத்து. ஸோ இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்து நம்ம டிக்டேஷனில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, லெட்டர்ஸு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு டிக்டேஷன் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி லெட்டரை வந்து லெட்டரை டிக்டேட் பண்ணுவாங்க. 1 மினிட்ல வந்து உங்களுக்கு ஸ்பீடாக வந்து டிக்டேட் பண்ணிடுவாங்க. அதுலேருந்து நம்ம ஷார்ட் ஹேண்டில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து அதுக்கு உண்டான ஃபார்மேட் படி நம்ம எலாபரேட் பண்ணி எழுதணும். ஸோ அதுதான் இந்த விரிவாக்கம் இதில் வரப்போகுது. ஒப்பந்த புள்ளி கோரும் அறிவிப்பும். ஒப்பந்த புள்ளி மீன்ஸ் டெண்டர் விட்றாங்க, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் டெண்டரா எனி திங் லைக் that, அந்த மாதிரி வருது ஒப்பந்த புள்ளி. வேலைகளுக்கான விளம்பரம், ஜாப் அட்வர்டைஸ்மெண்ட்டு, தென் வந்து சுற்றறிக்கைகளும் மனுக்களும், சர்க்குலர்ஸ் அந்த மாதிரி விட்றது. அடுத்து வந்து ஐ விட்னஸ், விபத்து அல்லது நிகழ்வு ஒன்றை நேரில் பார்த்தவாறு விவரித்தல். ஸோ I witness. தென் வந்து நாளேடு ஒன்றின் ஆசிரியருக்கு கடிதங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு எங்கள் ஏரியாவில் நூலகம் வேணும், பஸ் வசதி இல்லை, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த லெட்டர் எழுதுகிறோம் இல்லைங்களா ஒரு ஆஃபீஸருக்கோ, அந்த மாதிரி ஹிந்து அந்த மாதிரி எதுக்கோ ஒன்று லெட்டர் எழுதுகிற மாதிரி இருக்கும். பேரவை கூட்டங்களை கூட்டுவதற்கான அறிவிப்புகள். பேரவை கூட்டங்கள் மோஸ்ட்லி வந்து கேட்குறதில்ல. நமக்கு மெயினாக இந்த மாதிரி ஒப்பந்த புள்ளி வந்துடும், வேலைகளுக்கான விளம்பரம், தென் வந்து இந்த ஐ விட்னஸ் வந்துடும், கடிதம் ஆர் சுற்றறிக்கை ரெண்டில் ஏதோ ஒன்று வரும். ஸோ இதுதான் நமக்கு இருந்தாலும் பட் எல்லா டாப்பிக்குமே நம்மக்கிட்ட ஃபார்மட் இருக்குது. ஸோ ஒன்றும் இல்லை, ஃபார்மட்டு இருக்குது. அங்கே என்ன டிக்டேட் பண்ணுறாங்களோ அந்த வேர்டு அந்த ஃபார்மெட்டில் மாற்றிக்கிட்டால் போதும். மற்ற எல்லாமே உங்களுக்கு சேம் தான், ஃபார்மட் சேம் தான். அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து இந்த ஃபார்மேட்டுக்கு ஆப்டாக மாற்றிக்கிட்டால் போதும். இதுலேருந்து எனி 4 வந்து கேட்பாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் டிக்டேஷன் இருக்கும். தென் வந்து அதை நீங்கள் எலாபரேட் பண்ணணும். அதுக்கு வந்து அந்த டிக்டேஷனுக்கு வந்து 5 மார்க்கும், அதை நீங்கள் எலாபரேட் பண்ணுற இல்லைங்களா, அதுக்கு வந்து 55 மார்க்கும் கொடுக்குறாங்க. குறிப்புகளை கொண்டு வினாக்களில் குறிப்பிட்டபடி கடிதம் மற்றும் பிற ஆவணங்களை உரிய முறையில் விரிவெழுத்தில் செய்தல். அடுத்து பாருங்கள், இதுக்கு வந்து மொத்தமாக 2.25 மணி நேரம். ஃபஸ்ட்டு பேப்பர்ன்றது 1.5 மணி நேரம் கொடுத்தாங்க இல்லைங்களா. ஸோ செகண்ட் பேப்பர் அப்படின்றது 2 மணி நேரம் 15 நிமிஷம். நமக்கு வந்து டிஎன் கவர்மெண்ட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் காலையில் செகண்ட் பேப்பர் நடக்கும், மதியம் தான் ஃபஸ்ட்டு பேப்பர் நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு 2.25 நிமிஷம் வந்து கொடுக்குறாங்க. இதில் பாஸ் க்ரைட்டீரியா ஆஸ் யூஷுவல் 150க்கு மேலே distinction, 120 to 149 first class, 90 to 119 வந்து செகண்ட் கிளாஸ். 90 மார்க் எடுத்தால் தான் பாஸே. ஸோ இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கெழுத்து முதல்நிலை தேர்வு விண்ணப்பிக்க சுருக்கெழுத்து இளநிலையில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து டேரக்ட் சீனியராகவும் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ் ஈஸி தான். ஸோ அதனால் டேரக்ட் சீனியர் எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜூனியர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் சீனியரே எழுத முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த சிலபஸ் மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்ருக்காங்க செகண்ட் பேப்பருக்கு, அதை பார்ப்போம். பாருங்க, 2.25 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி மாடல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்காங்கன்னா, சுருக்கத்துக்கு 40 மார்க், விரிவாக்கத்துக்கு 40 மார்க், சுருக்கெழுத்தில் எழுதுதல் நம்ம ஜூனியரில் பார்த்தோம் இல்லைங்களா, வேர்டு கொடுத்துருவாங்க, அதை வந்து நம்ம ஷார்ட் ஹேண்டில் எழுதணும். ஆறு நமக்கு ஷார்ட் ஹேண்டில் ஸ்ட்ரோக் இருக்கும், அதுக்கான வார்த்தையை வந்து நம்ம எழுதுவோம். அதுக்கு இங்கே 20 மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நம்ம சிலபஸில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது மாடல் கொஸ்டின் பேப்பரில் இப்படி ஷார்ட் ஹேண்டில் எதுவுமே கேட்போம் அப்படின்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் நடந்தால் தான் என்னன்ட்டு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஃபஸ்ட்டு அந்த கண்டென்சேஷன் எலாபரேஷன் அதில் வந்து 5 நிமிஷத்துக்கு டிக்டேட் பண்ணிடுவாங்க. அதை நம்ம வந்து சம்மரி ரைட்டிங் மாதிரி வந்து 1/3 வந்து எழுதணும். தென் வந்து நமக்கு அந்த லெட்டர்ஸ் கொடுத்துருவாங்க, அதை வந்து நம்ம எலாபரேட் பண்ணி அந்த ஃபார்மெட்டில் எழுதணும். அடுத்து சுருக்கெழுத்தில் எழுதுதல், இங்கே வந்து 20 வார்த்தை கொடுத்துட்டாங்க. 20 வார்த்தைக்கு உண்டான ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம எழுத சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரோக் எப்படி இருக்கணும்னா, புக்கில் நமக்கு என்ன இருக்கோ அந்த இதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து எழுதணும். ஸோ நம்மளாக வந்து சில இடத்துல நமக்குன்னே ஷார்ட்கட்ஸ் வந்து உருவாக்கியிருப்போம். ஸோ அதெல்லாம் இங்கே எழுத முடியாது. புக்கில் நமக்கு ஓயாமல் எப்படின்னு இருக்குன்னா ஓயாமல், ஸோ இப்படி இருக்குன்னா இப்படி தான் எழுதணும், 100க்கு 100. ஸோ இந்த மாதிரி தான் எழுதணும். நம்ம ஷார்ட்கட் வச்சு எழுதுகிறோம் அப்படின்னா அந்த இதை வந்து இங்கே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. Because இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரூல்ஸ் புக்கில் வந்து ரூல்ஸ் புக்குக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ that rules புக்கில் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து இதை எழுதணும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப கஷ்டமாலாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். No issue. So that's all இந்த வீடியோ. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.